நீங்க அமைதியா இருக்கிற பார்த்தா ஒருவேளை நான் ஏதோ தப்பா சொல்ற மாதிரி ஆயிருது பாருங்க. பொதுத்துறை நிறுவனம் ஒன்று என்ன இருக்கிறது? டாஸ்மாக்கை தவிர ஏதாவது பொதுத்துறை நிறுவனம் இருக்கா? வேணா டாஸ்மார்க் அதிகாரிகள்ட்ட அந்த சேல்ஸ் ரெப் இருக்காங்கல்ல, விற்பனை முகவர்கள், அவர்கள்ட்ட வேணா வாங்கலாம். சரிக்கா, அதை ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சு எல்லாத்தையும் தயார் பண்ணிருக்கான். ஐயா தங்கவேலை வெரி இன்டெலிஜென்ட்லியும் வரல, அவங்கெல்லாம் உட்கார்ந்து பண்ணிருக்காங்க. இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க, அடுத்தது விடுவான். தகுதி வாய்ந்த அதிகாரிகளால் வழங்கப்பட்ட பிறப்பு சான்றிதழ். இப்ப எனக்கு ஒரு சான்றிதழ் தர்றாருல, அந்த அதிகாரி தகுதியானவரா இல்லையான்னு அப்படி கண்டுபிடிக்கிறது? ஏன்னா தற்குறிக்கு பிறந்த தற்குறிகளா? தகுதி இல்லாத ஒருத்தனை எப்படி அதிகாரியா போட்ட? அப்ப தகுதி இல்லாதவனை நீ அதிகாரியா போட்டிருக்க. தகுதி வாய்ந்த நான் போய் ஐயா இப்படி கேட்டிருக்காங்கய்யா, நீங்க உண்மையிலேயே வேலிடு எலிஜிபிள் ஆபீசர் தானாங்க ஐயா. ஐயா ஏன் அப்படி கேட்கிறேன்? ஏ உனக்கு கொடுப்பா போயா அப்படின்னு. இல்லையா கேட்டிருக்க, தகுதி வாய்ந்த அதிகாரி. ஒருவேளை நான் போனதுக்கு அப்புறம் நீக்கிவிட்டு உனக்கு கையெழுத்து போட்ட அதிகாரி தகுதியானவர் இல்லை தானே, நான் என்னையா பண்றதுன்னா அவன் என்ன என்னங்க பண்ணுவேன் பாரு. தகுதி வாய்ந்த அதிகாரி. சிரிக்காது, என்ன சொல்றதுல சீரியஸ் டாபிக். இப்ப தெரியல, நம்ம சாதாரண பைத்தியங்கள் இல்ல, அற பைத்தியத்திலையும் கேடு கட்ட அற பைத்தியங்கள். அடுத்த பாரு, அடுத்த பாரு. இந்திய அரசால் வழங்கிய அங்கீகரிக்கப்பட்ட வாரியம் அல்லது பல்கலைக்கழகத்திலிருந்து மெட்ரிகுலேஷன் அல்லது கல்வி சான்றிதழ். மெட்ரிகுலேஷன் இதுல பெற்ற கல்வி சான்றிதழ். சரி, இப்ப எங்க ஆத்தால பண்ணி எங்க போய் பல்கலைக்கழகம் மெட்ரிகுலேஷன்ல வாங்குவா? சொல்லுங்க. அஞ்சு மணிக்கு காட்டுக்கு போயிட்டு பொழுது சாஞ்சு ஆறு ஏழு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன். தகுதி வாய்ந்த மாநில அதிகாரியிடமிருந்து பெறப்பட்ட நிரந்தர குடியிருப்பு சான்றிதழ். அதுல தகுதி வாய்ந்தவர்கள் இல்ல. அதுல இப்ப எங்களை செம்மஞ்சேரி, கண்ணகி நகர், கல்லுக்குட்டா, பெரும்பாகத்துக்கு தூக்கி போட்டேன். இப்ப என்னை எடுத்துக்கிட்டீங்கன்னா நானே வேற ஆள்லாம் எதுக்கு, நானே மாடல், நானே முன்மாதிரி. நான் ஆலப்பாக்கத்துல இருக்கும்போது ஓட்டுரிமை எடுத்தேன். இப்ப அங்க இல்ல, அந்த வீடை மாத்திட்டு கடற்கரை சாலைக்கு போயிட்டேன். என் முகவரியை தேடி இங்க ஆலப்பாக்கத்துக்கு போனீங்கன்னா நான் இல்லைன்னு வரும் தூக்கிடுவேன். அந்த தூக்குற சீமா இந்த சீமான்னு உனக்கு தெரியாது, ஏதோ ஒரு சீமா போறா இல்ல. எப்படி எனக்கு பதட்டமே, இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்ல எத்தனை பேருக்கு ஓட்டு இருக்கும்னே எனக்கு தெரியும். ஆமா, நான் பாட்டுக்கு போட்டுட்டு அதை பிப்ரவரி ஏழு, அதாவது நீங்க பேசும்போது ஆறு மாசம் ஆறு மாசம்ன்ற என் தம்பி கார்த்திக், டேய் நவம்பர் நாலுல ஆரம்பிச்சு பிப்ரவரி ஏழுல வெளியீடு, இதுல எங்க ஆறு மாசம் வருது? நவம்பர் முடிஞ்சிருச்சே, இப்ப டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி ஏழு ரெண்டு மூணு மாசம் தான்.
ஏழு அவர் முழு இந்த வாக்காளர் வெளியிட்டுவாரு. ஒருவேளை அதுல இல்லைன்னா கதை முடிஞ்சது. ஐயா என் ஓட்டு இல்ல, ஐயா என் ஓட்டு இல்ல அப்படின்னு. இங்க நாங்க அதே வீட்டே காணோம்னு போயிட்டு நீ என்னையா ஓட்ட காணும், போயா போயா போயா, அவ்வளவுதான் அவ்வளவுதான் ஜனம். எப்படி என் மக்கள் எப்ப போராட வருவான்னு தெரியுதா? ஓட்டுக்கு அந்த தெருவுல ஐநூறு ரூபா கொடுத்துட்டு எங்க தெருவுல வெறும் இருநூறு ரூபா தான் கொந்தளிச்சிருவான். புரியுதா? அது ஒண்ணுதான் அவனுடைய மதிப்புமிக்க மாபெரும் உரிமை, அது ஒண்ணுதான். இதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் அது ஓட்டாது என்ன அப்படி இப்படி. அப்ப என்ன சொல்லணும்? அம்மா ஓட்டு இருந்தா தாம்மா காசு கொடுப்பான். அப்ப ஐயோ என்ன இதுல அடுத்து இன்னும் நல்லா கவனிக்கணும்ல, நல்லா கவனிக்கணும். இந்த S C S T O B C S C S T அதுல தகுதி வாய்ந்த, அதே தகுதி வாய்ந்த தகுதி வாய்ந்த இதையெல்லாம் நமக்கு போட்டிருக்காங்கல்ல, இந்த இதையெல்லாம் கடைப்பிடின்னு அந்த நாய்க்கு தகுதி இருக்கான்னு முதல்ல நம்ம யோசிக்கணும். இதையெல்லாம் செய்யும் சொல்றாங்க. நீ உண்மையிலே தகுதி வாய்ந்தவன் தானா? உன்னையெல்லாம் யாரா அங்க உட்கார வச்சது? தகுதி வாய்ந்த ஆளுகளை யாருன்னு பாத்தீங்கன்னா health officer, health labour. Health officer கிடையாது, ஹெல்த் லேபர் யாரு? நம்மளாலதான். நம்ம அண்ணன் தம்பி பூச்சி மருந்து அடிப்பான், அந்த கொசு மருந்து அவன். அங்க அங்கன்வாடியில நம்ம அக்கா தங்கச்சி இருக்குல்ல, அது சத்துணவு ஆயா, அவங்களாம் இந்த பூத்து லெவல். எப்ப தெரியாது அவங்களுக்கு? பிஎல்ஓ அவங்கதான். அவர் அம்மா எல்லாம் என்னமா நீங்க உட்காந்துருக்க? என் கணவர் தான் போயிட்டாரு பாத்துக்கன்ட்டு உட்கார்ந்துருக்கேன். இதுல நம்ம ஐயா எதிர்க்கிறது இத சங் பரிவார் கும்பலை, இந்த பாசிச பாஜகவை, இந்த பிஜேபியை, சனாதன கும்பலை எதிர்க்கிறோம். எப்படி எதிர்க்கிறது? இந்த எஸ் ஐ ஆர் இந்த சிறப்பு சீர்திருத்தத்தை எதிர்க்கிறோம். தமிழ்நாடு அரசு சொல்லுது, ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, அனைத்து கட்சியை கூட்டுறாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. ஒரு அறிவிப்பு வருது, ஐயா அப்படி பிடிச்சுக்கிட்டு இருக்காரு, அவசர உதவி ஆலோசனை பெற இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எதிர்க்கிறீங்களா ஏற்கிறீங்களா? ஏன்னா ஏற்கனவே உங்க நாடகத்தை நாங்க சின்ன பிள்ளையிலிருந்து பாக்குறோம். நீங்க கச்சத்தீவை கொடுக்கும் போது இப்படி இருந்துட்டு கொடுத்தக்கப்புறம் மீட்க போராடுவேன் மீட்க போராடுவேன், நீட்டை கொண்டு வரும்போது வாழ்த்துக்கள் எழுதிட்டு நீட்டை ஆ அதை நீக்கிற ரகசியம் எங்களுக்கு தெரியும். எல்லாமே இப்படி ஒரு பல்டி, அப்புறம் அப்படி ஒரு பல்டி. இதுல எந்த பல்டி? புதிய கல்விக் கொள்கை எதிர்க்கிறோம், வேற பேர்ல ஏற்கிறது, ஏற்று வைக்கிறது. இவங்க எப்படி பேர் மாற்றுவாங்க தெரியுமில்ல? எல்லாமே பேரும் தமிழ் பேர் அறிஞர்கள்னால இலவசம் நீங்க திட்டினீங்கன்னா விலையில்லா விலையில்லா மடிக்கணினி, விலையில்லா மிதிவண்டி, விலையில்லா மாவரைக்கிறேந்திரம் அப்படி போயிடுவாங்க. கிட்டியை திருடிட்டான், சிறுநீரக திருட்டு அப்படி சொல்லுங்க, சிறுநீரக முறைகேடு.
புரியுதா? முறைகேடு, குடிகார, மது பிரியர்கள், வன்முறை அப்படி சொல்லக்கூடாது. பெண் மீது ஈச்சை பட்டுட்டார். அது வந்து கள்ளக்காதல். கல ஆ காதல் என்ன? கள்ளக்காதல், நல்ல காதல், எல்லாமே ஒரே காதல், நல்ல காதல் தான். திருமணம் கடந்த உறவு. டேய், தமிழ் அகராதிக்கு பொழிப்புற எழுதுற ஐயக்க பயல்களா, உங்களை விட்டா வள்ளுவெல்லாம் ஏன் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி செத்து போனான்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு கேவலம் கட்டவங்களை நம்ம பார்க்க வேண்டியது வந்துரும்னு ஒண்ணு ஒண்ணுக்கும். எங்க அம்மா நிர்மலா, நம்ம அம்மா நிர்மலா, இந்த அவன் வந்து அவன் இந்த விஜய் மல்லையா, இந்த இந்த இருக்காங்க அந்த நீரவ் மோடி, இவங்க எல்லாம் பத்தாயிரம் கோடி, ஒன்பதாயிரம் கோடி, பதினோராயிரம் கோடிய எடுத்துட்டு ஓடிட்டாங்க அப்படின்னு அப்படி சொல்லக்கூடாது. திருடிட்டார்கள் சொல்லக்கூடாது. முதலீடு செய்து தோற்று போனவர்கள். அப்ப இங்க இருந்து ஒருத்தன், அம்மா எனக்கு ஒரு ஐயாயிரம் கோடி கொடுங்கம்மா, நானும் முதலீடு செய்து தோற்று போறேம்மா. ஐயோ ஐயோ, ஒண்ணும் பண்ணிக்க முடியாது. நீங்க எந்த வழியிலும் தப்பிக்க முடியாது. இப்ப தப்பிக்க முடியாது. நம்மள தப்பிக்க வழி இல்லாமல் கதவை சாத்தி கொண்டு அடித்தால் பூனை கூட புலியாக மாறி பாயுங்கிறான். இப்ப நாம பூனை இல்ல, பிறவி புலிகள். பூனையின் இனமா புலியின் இனமா வாடா பொருதி பாப்போம்ங்கிறார் ஐயா. உங்களுக்கு தெரியும் ஐயா, நம்ம ஐயா முத்துலிங்கம், நம்ம புலியின் இனம். இப்ப நம்மள கதவை சாத்திட்டு அடிக்கிறான். இப்ப நம்ம விடுறதா இல்லையாங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணோம். இப்ப பாருங்க, அடுத்து அதுல என்னென்ன பீகார்ல யோகேந்திர யாதவ் உச்ச நீதிமன்றத்துல ஒரு தாக்கல் செய்யறார். மொத்தம் அறிவிச்ச வாக்கு எட்டு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் பீகார்ல. இந்த பீகாரை பின்பற்றுங்க, பீகார் முறையின் போட்டுருக்காங்க. அடுத்தது அவன் வாக்கு பெற தகுதி பெற்றவர்கள் எட்டு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம். ஆனா பெற்றவர்கள் ஏழு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம். விடுபட்டவர்கள் தகுதி இருந்து அந்த வாக்கை உரிமையை பெற முடியாம எண்பத்தி ஒரு லட்சம். அப்படின்னா எத்தனை தொகுதின்னு நீ கணக்கிட்டுக்க. அதுல அதிகப்படியாக பெண்கள் இஸ்லாமியர்கள். இப்ப புரிஞ்சிருச்சா? இப்ப அதுல ஒரே முகவரியில் நூறு பேருக்கு வாக்குரிமை கொடுத்துருக்கான். ஒரே முகவரி இல்ல, அப்படின்னாலும் ஒரு வீட்டுல நூறு பேர் வாழ முடியாதுல்ல, கொடுத்துருக்கான். அந்த மாதிரி இதுலயே நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்கு கொடுத்துருக்காப்ல. அந்த மாதிரி ஒரே முகவரியில நூறு பேர்னா அப்படி கொடுத்துருக்காப்ல. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்கான் பாருங்க, ஒவ்வொன்னும் பாருங்க. இந்த இரட்டை வாக்குரிமையை திருத்துறங்கிறதான சிறப்பு. திகதையற்றவன் உன் இடத்தினை உறுதி செய், உன் இனத்தை முன்னிறுத்து. இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன். சும்மா நிக்க இடம் இல்லாம அமெரிக்க ஏகாதிபத்தியமே, ரஷ்ய முண்டை நிக்கிற இடம் ஒண்ணு இல்லைங்கிட்டு போ, எதையா பேச்சு போடான்னு. என் தம்பி சொல்ற மாதிரி கோயம்புத்தூர்ல போய் அந்த வட இந்தியர்கள் கடை வச்சிருக்க இடத்துல இப்படி பேட்டி கேட்கும்போது, ஆ தமிழால வந்தா வேலை கொடுப்போம் வேலை கொடுப்போம் சொல்றாங்க இல்லையா? சேலத்துல மளிகை கடை தேநீர் கடை வச்சிருக்க முழுக்க ராஜஸ்தானி. நான் சொல்றது உனக்கு இப்ப புரியாது. நான் போதிக்கும் போது எது ஒன்றும் உனக்கு புரியாது, பாதிக்கும் போது புரியும் உனக்கு. நீ ரொம்ப நாள் நடக்காது தம்பி. இந்த தேர்தல் இவன் போட்டு இந்த எஸ் I R மட்டும் இவன் செயல்படுத்திட்டான், இருபத்தி ஒன்பது தேர்தல்ல அவன் தீர்மானிப்பான். நீ ஒண்ணு தள்ளி விடுவான், ஓட்டு போய் போடா விட்டுருவான். இது இந்தி பேசுற இன்னொரு மாநிலமாகும். நமக்கிட்ட இருக்கிற பிரச்சனைகளை நீங்க புரிஞ்சுக்கணும். எட்டு கோடி தமிழர்கள், ஒன்றரை கோடி வன்னியர், ஒரு கோடி கன்னடர் கவுண்டர், ஒரு கோடி தெலுங்கு தேவர் எல்லாம் பேசுவோம். எத்தனை கோடி நீ இருந்தாலும் வன்னியர் ஒன்றரை கோடியா வன்னியனா நிக்க மாட்டா ஒன்னா, கவுண்டர் ஒன்றரை கோடியா ஒன்னா நிக்க மாட்டாய். முக்குலத்தோர் கள்ளர் மறவர் அகமுடையரா நிக்க மாட்டாய். மறவனை நிறுத்தின அகமுடையர் போட மாட்டாய், கள்ளனை நிறுத்த மறவன் போட மாட்டாய். பறையரா ஒன்றாக மாட்டாய். நீ சாதியாகவும் நான் நிக்க மாட்டாய், நீ மொழி இனமாகவும் நிக்க மாட்டாய். எப்படி உனக்கு வலிமை வரும்? ஆனால் அவன் ஒன்றரை கோடி வட இந்தியன் என்றால் நீ தமிழ் என்று ஒரே மொழியில் ஒன்றாகவில்லை, அவன் இந்தி என்று ஒரே மொழியில் ஒன்னா நின்றுவான். நீ நான் சொல்றதை நீ நம்பல, நிக்கிறானா இல்லையா பொறுத்திருந்து நிப்பான். அப்போது பெருத்த லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி நார்த் இந்தியன் இந்திக்காரன் வந்துருவான். நீ அப்ப வாணியனும் பேச முடியாது, கவுண்டனும் பேச முடியாது, தேவரனும் பேச முடியாது, பறையனும் பேச முடியாது, நாடாரு செட்டியாரு தேவேந்திரர் ஏ ஓஹோ தள்ளி போட்டுருவான். இந்த கருமை வேற வர மாட்டேங்குது, எதுவும் பேசி விட்டு போயிடுவான். இதெல்லாம் கவனத்துல வச்சுக்கிட்டு வேலை செய். அவன் தொலைச்சிட்டான், முடிச்சுட்டான், ஒண்ணும் இல்லை அவனுக்கு. அதனால கடைசியா அந்த ஓட்டு வச்சிருந்தது ஆயிரம் ஐநூறுக்கு வித்து பொழைச்சிக்கிட்டு இருந்த, இப்ப அதையும் எடுத்துட்டாப்ல. இப்ப பிஜேபி அவருடைய வாக்கை உறுதி செய்து இது பார்க்கும். ஏற்கனவே நான் பேசுறேன், தம்பி கார்த்தி கூட பதிவு செஞ்சான் பாருங்க, நாற்பதனாயிரம் வாக்கை கன்னியாகுமரியில தூக்குச்சு. ஏன்னா அவ்வளவு மீனவன் கிறிஸ்தவ மீனவன் நமக்கு ஓட்டு போட மாட்டான், தூக்குடான்னு தூக்கிடுச்சு. இப்ப என்ன செய்யும்? இஸ்லாமியர் கிறிஸ்தவ வாக்கை பிஜேபி தூக்கும். இந்த திமுக என்ன செய்யும்? அதிமுக வாக்கு, நாம் தமிழர் சீமா வாக்கு, தம்பி விஜய்க்கு அவர் வீட்டுக்கு போகும்போது விஜய் படம் இருந்தா இது நம்ம வீட்டுல தூக்குடா, அங்க சீமான் படம் இருந்தா தூக்கிடுவான்.
ஐயா எடப்பாடி அது தெரியாம அவரு ஏன் பதறுகிறீர்கள் அப்படின்றாப்ல. உங்களுக்கும் சேத்தாயா பதறிட்டு இருக்கேன் ஐயா, ஐயா உங்களுக்கும் சேத்தாயா கதறிட்டு இருக்கேன் ஐயா. ஐயா கவனமா பண்ணுங்கய்யா, அவங்க பயங்கரமான ஆட்டக்காரங்க, சேம் சைடு கோல் போடுவாங்க, மகாராஷ்டிரால போட்டுருக்காங்க. அவ்வளவு பெரிய ஆளு பால் தாக்கரே அந்த மண்ணின் மக்களுக்காக ஒரு அரசியலை கட்டி எழுப்பி கொண்டாந்தாப்ல. அவருடைய மகன் உத்தவ் தாக்கரே இருக்கும்போது அவரோட கூட்டணி வச்சு வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டா நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை ஒரு ஆளுக்கு முப்பது கோடியை கொடுத்து தூக்கிட்டாங்க. இவன் ஊழல் லஞ்சத்தை பேசுவாங்க. நாற்பத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை ஒரு உறுப்பினருக்கு முப்பது கோடி கொடுத்து வாங்கி பிஜேபி ஆட்சி அமைச்ச அவரை கட்சியை முடிச்சுட்டாப்ல. அவர் பேசுறாரு, சீமான் பேசுற அரசியல நாங்க பேசியிருக்கோம், நாங்க மதமென்று போனதுல சரிஞ்சிட்டோம், மொழி இனத்திலேயே நின்றுக்கணும்னு பேசுறாப்ல ராஜ் தாக்கரே, உத்தவ் தாக்கரே. ஏன் மதம் மாறிக்கொள்ளக்கூடியது, மொழியும் இனமும் மாற முடியாது. இன்னைக்கு தமிழன்னா நாளைக்கு கன்னடனாவோ மலையாளியாவோ பீகாரியாவோ குஜராத்தியாவோ என்ன நோ சான்ஸ், வாய்ப்பில்லை ராஜா, மாற முடியாது. இவன் அவன் எல்லாரும் சரியா இருப்பான், நம்ம சரியாகணும்னு நினைச்சா தவறுன்னுவான், பயங்கரமா பேசி விட்டுருவான். பீகாரியா பகாரியா இவங்க தான் பேசுனது. பஞ்சாபியரை தவிர எவரையும் பஞ்சாபுக்குள் உள்ள விடாதீர்கள் பேசியவர் நம்மால் தான் ஐயா, பிரதமர் மோடி அவர்கள் தான். ஒரிசாவிலே கார்த்திகேய பாண்டியன் அதை அதிகாரத்தில் உட்கார வைக்க போகிறீர்களா? பூரி ஜெகநாதர் கோயில் உண்டியலும் சாவியும் தமிழ்நாட்டில் இருக்கிறது. நம்மளை திருட்டு போய் பட்டம் கட்டி அங்க ஒழிச்சேன்ட்டான் நவீன் பட்நாயக். ஒரு தமிழன் ஆட்சிக்கு வரல, ஆனா இங்க எத்தனை பேரு கும்மி அடிக்கிறான். நான் ஒருத்தன் கத்துறேன், நீ என்னைய வந்து என்ன சேட்டை பண்றான் பாருங்க. நான் என் நிலம், என் உரிமை, என் தேசிய இனத்தின் இறையாண்மை என்று பேசும்போது பாசிசம், செப்பரட்டிசம், சாவனிசம், பிரிவினைவாதம், பக்கவாதம், முடக்குவாதம். நீ எத்தனை நாள் பேசுறா, எவ்வளவு பேர் வேணாலும் பேசுற, ஆனால் ஒரு நாள் நான் வெல்வேன். இதை யாவானும் மறைக்க முடியாது. மரத்தோட பேசிட்டு இருக்காப்ல, மாட்டோட பேசிட்டு இருக்காப்ல, தண்ணீரோட பேசிட்டு இருக்காப்ல, கடலோட பேச போறாப்ல. ஒருத்தரெல்லாம் கடலை கட்டி பிடிச்சிட்டு அழுகிறேன்றப்ல. உன்னை எல்லாம் பள்ளிக்கூடத்துல சேர்த்து படிக்க வச்சாங்க உங்க அப்பன் வாத்தியார், அவனை சொல்லணும். கடல்னா என்னன்னு தெரியல உனக்கு, தண்ணினா என்னன்னு தெரியல, மரம்னா என்னன்னு தெரியல, உனக்கிட்ட எல்லாம் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தோம்டா, எங்களை சொல்லணும்டா. பைத்தியக்கார பையன்கிட்ட கொடுத்துட்டு எல்லாம் தந்தா, முத்து தந்தா, பவளம் தந்தா, சத்துக்கு மீன் தந்தா, நண்டு தந்தா, எறா சுறாயெல்லாம் தந்தா, தாகத்துக்கு தண்ணி தந்தா, குளிக்க தண்ணி தந்தா அவளை நாம குப்பையாக்கணும், அழுக்காக்கணும். குடிக்க தண்ணி தந்தா அவளை குப்பை கிடங்காக்கணும். நச்சு நீரை அழுக்க கொண்டே அவன் மூஞ்சில ஊத்தணும். கடலை கடலாவா வச்சிருக்க நீ? உனக்கு காமெடியா இருக்கு. கொந்தளிச்சு எழுந்தான் தரையில் இருந்த மூணு கிலோமீட்டருக்கு தண்ணி தான் இருக்குன்றான். பாத்துக்க நீ. பூமிக்கென்று செல்ல குழந்தைகள் யாரும் கிடையாது. இப்ப என் வீட்டுல என் மனைவிக்கு செல்லம் இருக்கு, எங்க கிளி அவ செல்லம், அந்த இசை இயல் எல்லாம் செல்லம், வெண்பா செல்லம், அப்படி இருக்கு. எனக்கு யாரும் அங்க எங்க வீட்டுல செல்லம், நான் அந்த கெஸ்ட் ரோல் தான் போய் போய் வர்றதுனால வருவான் போவான், யாரோ வந்து வந்து போறான் அப்படின்னு நினைச்சுக்கிறீங்க. என்ன நிறைய பேர் விருந்தாளி வந்து போற மாதிரி போய் செல்லம் இருக்கு. ஆனால் பூமிக்கென்று யாரும் செல்லம் கிடையாது, எல்லாரும் ஒரே மாதிரிதான். ஆனால் தனக்கென்று பேரிடர் வந்தால் ஒருத்தரையும் மிச்சம் வைக்க மாட்டான். தாய்மை புனிதமானதுதான். ஒரு பெருவெள்ளம் ஆற்றிலே இந்த கரையில நிற்கிற குரங்கு தன் ஒரே குட்டியை தோளில் தூக்கிக் கொண்டு அக்கறைக்கு போக ஓடுகிறது, நீந்துகிறது. தோள் மேலே தன் குட்டியை ஏற்றி கொண்டு போகுது. போட்டு காட்டுறேன் பார் காட்சியை. அப்படியே ஓடுது வேக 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 வேகமா. இந்த குட்டி குரங்கு தாயின் கழுத்தை தலையை அழுத்துது அழுத்துது அழுத்துது. இந்த இருக்கு கரை, போயிடலாம். ஆனால் தன்னை உள்ளே அழுத்தி தன் உயிரை இழக்கிற நிலைமைக்கு தள்ளிருமோ தன் குட்டின்னு குட்டியை தள்ளி விட்டுருது. தள்ளி விட்டுட்டு என்ன செய்யுது? கரைக்கு போய் கரை சேர்ந்துருது. குட்டி வெள்ளத்தோட போயிருது. செல்லமாக வளர்த்த குட்டி தான், பெத்த குட்டி தான். ஆனால் தனக்கு பேரிடர் என்றால் கைவிட்டு. அது மாதிரிதான் இந்த பூமி தாய் பேரிடர் வந்தால் அது அப்பனும் இல்லை ஆத்தானும் இல்லை, எல்லாத்தையும் அடிச்சு விட்டு போயிடுவான். சுனாமியில எவனும் ஜாதி பார்த்து மதம் பார்த்து விட்டு போனாலாடா. அந்த நிலை விரைவில் வரும், நீ எழுதி வச்சுக்க. ஆனா நம்ம அடிச்சு போகும்போது பக்கத்துல வந்து நான் அன்னைக்கே சொன்னேன்லடா, கேட்டியா, இந்த வேலையை அவ செய்வான்னு செஞ்சிருவா. நம்மால எழுதுறாங்கல்ல தம்பி, எழுபது விழுக்காடு தண்ணி தம்பி, முப்பது விழுக்காடு தான் நிலம் தம்பி. அதுல சரி பாதி ரெண்டு முப்பதுல பத்து விழுக்காடு காடு இருக்கணும். என்ன இருக்கணும்? மூன்றில் ஒரு பங்கு காடு இருக்கணும். அப்ப இருபது விழுக்காட்டு நிலத்துல இருந்துதான் நீ இப்படி சேட்டை பண்ணிட்டு இருக்கியா? அது அப்படின்னு வச்சுக்க, தரையிலிருந்து சரியா மூணு கிலோமீட்டர் உயரத்துக்கு நிலமெங்கும் தண்ணி தான் இருக்குன்றான்.